ஆன்மீகம் அறிவோம் அன்பர்களுக்கு வணக்கம். இது போன்ற கனவுகள் வருகிறது என்றால் நீங்கள் விரைவில் ஒரு நல்ல நிலைக்கு செல்லப் போகிறீர்கள் என்று அர்த்தம். அவைகளில் சிலவற்றை இந்த பதிவில் பார்ப்போம். கனவு சாஸ்திரத்தின்படி ஒருவருக்கு கனவுகள் வருமாயின் அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. கனவு சாஸ்திரம் என்ற ஒரு வீடியோவை நம்ம சேனலிலேயே பதிவிட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை முதல்ல பாருங்கள். அதுக்கப்புறமா இதை கண்டினியூ பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு கனவு பற்றிய தெளிவு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இப்பொழுது எந்தெந்த கனவுகள் வருவது என்பது நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்கும் என்பதை பார்ப்போம். மயில், மயிலிறகு, யானை, காளை, பசு, பசுவுடன் கன்று, நெருப்பு, கோவில், கோவில் கோபுரம், கோவில்களில் நாம் இருப்பது போல் கனவு காண்பது, மஞ்சள் நிற ஆடை அணிந்த பெண்கள் வருவது, மஞ்சள் நிற பூக்கள், தெய்வ ரூபங்கள், தெய்வ சிலைகள், மாம்பழம், தங்கம் இவைகளில் ஏதாவது ஒன்றை உங்கள் கனவில் காண்பது என்பது மிகவும் அதிர்ஷ்டம். செல்வ செழிப்பு விரைவில் அதிகரிக்கப் போவது என்பது இதன் அர்த்தமாகும். இது போன்ற கனவுகள் வருவது என்பது யாருக்கும் அவ்வளவு சீக்கிரத்தில் நடக்காது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.